இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் ஜங் ஜும்னு கூச்சிட்டு இருக்கிறாங்க. சமூக நீதி 76 அமைச்சர்களை பாருங்க, 11 பேர் பெண்கள். இந்திய அரசியல் வரலாற்றுல முதன் முதலாக கேபினெட்ல 11 பேர் பெண்கள், 12 பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள், 27 பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள். முதன் முதலாக சமூக நீதிக்கான இலக்கணத்தை பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தன்னுடைய அரசாட்சியில கேபினெட்ல காட்டியிருக்காருங்க ஐயா. அதையெல்லாம் தாண்டி இந்திய அரசியல்ல 10 ஆண்டு காலம் ஒரு ஆட்சி நேர்மையாக இருக்க முடியும் என்பதை நம்மாலே நம்ப முடியலைங்க, நடத்தி காட்டியிருக்கார். நேர்மையாக பிரதமர் மட்டுமல்ல, அவர் கூட இருக்கக்கூடிய 75 அமைச்சர்களும் நேர்மையானவர்கள் என்பதை காட்டியிருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி உலக அரங்கில் இந்தியா என்றால் பெருமை. இன்னைக்கு நீங்க பாருங்க, ஒரு காலத்துல இந்தியானா எப்படிங்க விசா கொடுக்க மாட்டான், ஏதோ நம்மள ஏதோ ஏதோ பாம்பாட்டிகள் இருக்கக்கூடிய ஊரு, அதிக மக்கள் தொகை, படிப்பறிவு இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. என்னைக்கு பிரதமர் ஒரு உலக அரங்கில் நின்னா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தேடி வந்து கை குலுக்கி விட்டு நன்றி பாராட்டி விட்டு சென்று கொண்டிருக்கின்றார். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய கௌரவம் அனைத்தையும் கூட பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் 10 ஆண்டு காலமாக இந்த நாட்டினுடைய பெருமையை உயர்த்தியிருக்காருங்க. ஐயா, நம்ம ஓட்டு போடுறது இதுக்காகத்தான், வேற எதுக்கு ஓட்டு போடல. நம்ம ஓட்டு போடுவது எப்படிப்பட்ட தலைவன் இன்னும் 5 ஆண்டுகள் இருக்கணும், உலக அரங்கில் இந்த நாட்டை எப்படி வழிநடத்த வேண்டும். என்னைக்கு தைரியமாக நாம் சொல்லலாம், நம்முடைய வாக்கு என்பது பெருமையாக ஒரு மனிதனை வலிமைப்படுத்துவதற்காக ஓட்டு போடுறோம். ஐயா, Modi எதுக்கு 400 எம்பி கேட்கிறாங்க? தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, 400 எம்பி கேட்கிறார். 274 எம்பி இருந்தாவே போதுங்க, 274 எம்பி இருந்தாவே ஆட்சி அமைச்சிடலாம். பட் Modi அவர்களுக்கு 400 எம்பி ஏன் தேவைங்க? ஏனென்றால் இந்த நாட்டுல ஒரு வருஷத்துக்கு 6 தேர்தல் நடக்குங்க ஐயா. எந்த முடிவும் யாரையும் எடுக்க முடியாது. முடிவு எடுத்தீங்கன்னா இந்த மாநிலத்தை பிரச்சனை, இந்த முடிவு எடுத்தா இவன் ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாநிலத்தை. 6 தேர்தல், 6 தேர்தல் வெற்றி தோல்வி. இன்னைக்கு Modi அவர்கள் அதெல்லாம் கடந்து நிற்கின்றார். அதை பத்தி நாம Modi க்கு சொல்றோம், அண்ணே நீங்க தேர்தலை பத்தி குழப்படாதீங்க, 400 எம்பி நாங்க கொடுத்துட்றோம், என்ன முடிவு வேணுமோ பாராளுமன்றத்தை கூட்டி நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கணும். நதிநீரை இணைக்க வேண்டுமா? நதிநீர் இணைப்பு கொண்டு வரணுமா? 2,50,000 கோடி ரூபாய் செலவாகுமா? நீங்க பண்ணுங்க ஐயா, 400 எம்பி நாங்க அனுப்பி வைக்கிறோம், நீங்க எதுக்கு பயப்படுறீங்க தேர்தலை பத்தி? உங்களுக்கு இந்த முடிவு இருக்கின்றோம், இந்த மனிதனுக்காக என்னுடைய வாக்கு. அந்த 400 எம்பியில உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றார். 400 எம்பியில முதன்மை எம்பியாக கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்பதில் நின்று கொண்டிருக்கிறது. கோயம்புத்தூருடைய பிரச்சனைகள் பாராளுமன்றத்தினுடைய அரங்கில அது பேசப்பட வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். கோயம்புத்தூர் மக்களுடைய வளர்ச்சி அது பாராளுமன்றத்திலே பிரதிபலிக்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். இது சாதாரண தேர்தல் இல்லைங்க, சாதாரண தேர்தல் இல்லைங்க. கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்துல கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு சேவை செய்வதற்காக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம்.
இன்னைக்கு மாற்றுக் கட்சி நண்பர்களை பிரச்சாரம் பண்றாங்க. மாற்றுக் கட்சி நண்பர்கள் திமுக பிரச்சாரம் பண்றாங்க. ஐயா, நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், 2004ல இதே மாதிரி ஓட்டு போட்டோம். யார் பிரதமர்னே தெரியாது, ஓட்டு போட்டோம். ஓட்டு பெட்டி வாக்கெல்லாம் எண்ணி 10 நாள் கழிச்சு யார் பிரதமர் நமக்கு தெரியாது. முழு நாடு இவங்க பிரதமரா, ஒருவேளை சோனியா காந்தி பிரதமரா, ஒருவேளை லாலு பிரசாத் யாதவ் பிரதமரா டெய்லி வந்து போட்டி நடத்திக்கிட்டு இருந்தோம். 10 நாள் கழிச்சு ஒரு நாள் வந்து இவரு தான் பிரதமர்னாங்க. பாதி பேர் கேட்ட முதல் கேள்வி, ஆமா இவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க. இவர் பேர் தாங்க மன்மோகன் சிங் அப்படின்னாங்க.